ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, என்னப்பா யோசனைகள் யோசிக்க நிறைய விஷயம் இருக்கிறதோ? தங்க பிள்ளையே, தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்காதே. உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாராகி இருக்கிறேன். அதை மட்டும் நினைத்துக்கொள். எவ்வளவுதான் கவலைகள் வந்தாலும் நீ நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வாராகி உனக்காக இருக்கிறேன் என்பது மட்டுமே. வாராகி யாரையும் கைவிடுவது அல்ல. வாராகி எல்லாரையும் தூக்கிதான் பிடித்திருக்கிறேன். அதனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலேயும் நல்லபடியாக எல்லாவற்றையும் தூக்கி நிறுத்துவேன் என்று நீ நம்பு. நீ நம்பக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான். நீ வணங்கும் தெய்வம், நீ வணங்கும் தெய்வம் ஒரு பொழுதும் ஒரு நாளும் உன்னுடைய கையை விட்டு விடாது என்பது மட்டுமே. ஏனென்றால் இங்கு பலர் பலர் வேண்டுகிறார்கள், ஆனால் செய்வார்களா தெய்வம் என்ற ஒரு கேள்விகளோடு. அந்த கேள்விக்குறி எப்பொழுதும் உன் வாழ்வில் வேண்டாம். எப்பொழுதுமே நன்மை நடக்கும், சகலங்களும் நடக்கும் என்றே நம்புங்கள். வாராகியை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கியவர்களுக்கு என்றுமே வெற்றி மட்டுமே. வாராகியை நம்பினேன் தோல்வி அடைந்தேன் என்று சொல்ல இங்கு ஒருவருக்கும் வாய்ப்புகள் அல்ல. வாராகியை நம்பினேன் வெற்றிகளையே அடைந்தேன் என்று சொல்பவர்கள் மட்டும்தான் இங்கு அதிகம். அதனால் வாராகி உனக்காக எல்லா விதத்திலும் அற்புதத்தையே செய்வேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாராகி உனக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டேன். அப்படியே ஒரு துன்பத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றே வைத்துக்கொள். துன்பத்தையே நான் வந்து கொடுக்கிறேன் என்றாலும் நீ என்ன தெரியுமா நினைக்க வேண்டும்? இதற்கு பின்பு ஏதோ ஒரு விஷயம் காத்திருக்கிறது நல்லது என்பது மட்டுமே. இந்த வாராகியை என்றும் நம்புங்கள், நம்பாமல் இருக்காதீர்கள். இந்த வாராகி என்றும் எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு துணையாகவே இருப்பாள். இந்த வாராகியை நம்பும் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிச்சயமாகவும் சத்தியமாகவும் திருப்தியோடு தான் இருப்பார்கள். அவர்கள் என்றும் எந்த ஒரு பொழுதிலும் கஷ்டம் என்ற ஒன்றை அனுபவிக்க மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் எதையும் நீ நம்ப வேண்டாம். உனக்கு என்ன தேவை, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்று எல்லாமும் எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ பயத்தோடு பார்க்கிறாய், எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இந்த அளவுக்கு சித்திரவதையெல்லாம் செய்கிறது என்று எல்லாவற்றையும் நீ பார்த்து தெரிந்து எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறாய். தங்கமான பிள்ளையே, அவதிகள் பட்டது அனைத்தும் போதும். இனிமேல் அவதிப்படுவதற்கு ஒன்றும் அல்ல. காலம் நிச்சயமாக உனக்கு நல்ல நல்ல வழிகளை, அதாவது இதற்கு இதுவரைக்கும் உனக்கு கொடுத்தது அனைத்தும் என்ன வழி தெரியுமா?
மிகப்பெரிய அளவுக்கு வேதனையான ஒரு வழி. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகும் வழிகள் வந்து சந்தோஷமானதும் நல்பாதையில், எப்படி நட்பாதையில் நீ நடக்கக்கூடிய வழிகள் மட்டுமே. சோதனை வேதனை அனைத்தும் முடிந்ததே. இதற்கு மேல் வாழ்வில் இன்பங்கள் அற்புதங்கள் இது மட்டுமே நடக்கும். எத்தனை பேருக்கு நீ உன்னுடைய வாழ்வில் நீ நிறைய வாட்டி நல்லதை செய்திருக்கிறாய். நீ நல்லது செய்திருக்கிறாய் அல்லவா? நீ நல்லது செய்த அத்தனை விஷயத்திற்கும் நான் துணையாகவே இருப்பேன். என்னுடைய கருணையானது என்றும் என்றென்றும் உன்னுடன் உண்டு. நீ, உன் குடும்பம் மற்றும் எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள். என்னுடைய பிள்ளைகளை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்தவோ, எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நேராக அழுது புலம்பவோ நான் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன். ஏற்கனவே என்னுடைய பிள்ளைகளுக்கு மனவேதனைகளை கொடுத்து நிறைய விஷயத்தில் என்னுடைய பிள்ளைகளை வாட்டி எடுத்து விட்டேன். ஆனால் இதற்கு பிறகு என்னுடைய பிள்ளைகளுக்கு வழி வேதனைகள் என்ற ஒன்றையும் இந்த வாராகி ஆகிய நான் கொடுக்கவும் மாட்டேன். அவர்களை எப்பொழுதும் என்னை விட்டு நகர்த்தி கொஞ்சம் தூரம் கூட நான் எந்த ஒரு தவறையும் செய்யவும் விடவும் மாட்டேன். யோசித்துப்பார். கவலைகள் இல்லாமல் எப்பொழுதும் எல்லா நாளும் சந்தோஷமாக இருங்கள். இந்த வாராகியானவள் உங்களுக்கு என்றும் எப்பொழுதும் துணையாகவும் அதே நேரம் உங்களுக்கு அற்புதத்தையும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். எப்பொழுது நீங்கள் என்னிடம் வந்து சரணடைந்தீர்களோ, வாராகிதான் அத்தனையும், எனக்கு வாராகிதான் அனைத்தும் என்று எப்பொழுது நீங்கள் சரணடைந்தீர்களோ அப்பொழுதே நான் முடிவெடுத்ததுதான் உங்களை என்றும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் கைவிட்டுவிடக்கூடாது என்று. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். எனக்கு தெரியாதா என்னுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு திருப்தியாக வாழ வைக்க வேண்டும், எந்த அளவுக்கு என்னுடைய பிள்ளைகளை அற்புதத்தில் ஆழ்த்த வேண்டும் என்பது நீதான் எனக்கு சொல்ல வேண்டுமா என்ன? எனக்கு தெரியும் உன்னுடைய வாழ்வில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களையெல்லாம் அற்புதங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கலாம் என்று. நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா விஷயத்திலேயும் நிறைய நிறைய மாற்றங்களும் நிறைய நிறைய அற்புதமான திருப்பங்களும் வரும். இனிமேல்தான் வாராகியானவள் உன்னை அழிக்கும் தெய்வம் அல்ல, உன்னை காத்து ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் தரும் தெய்வமாகும். இந்த தெய்வமான நான் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான நன்மைகள் வரும், என்ன மாதிரியான உன்னுடைய வாழ்க்கையில் விஷயங்கள் நடக்கும் என்று தெரிந்து ஒவ்வொன்றாகவே செய்யும் ஒரு முக்கியமான தெய்வம்தான். நிச்சயம் நான் எடுக்கும் முடிவுகள் கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அளவில் பிடிக்கும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன் வாழ்வில் நீ தோல்வி, உன் வாழ்வில் எல்லாம் தோல்வி அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நீ பார்க்கவே மாட்டாய். வெற்றி இதை மட்டுமே நீ பார்ப்பாய். இது மட்டுமே உன் வாழ்க்கையில் அமையும். புரிந்ததா? சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் போட்டு மனதை போட்டு குழப்பிக்கொண்டு அழுது கொண்டு எப்பொழுதும் கலங்கி கொண்டு இருக்காதே. கலங்குற மாதிரி எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்வில் நடக்காது. கலக்கமே இல்லாமல் ஒவ்வொன்றும் நிம்மதியாகவும் பல நேரத்தில் பல மாற்றங்களாகவும் இந்த வாராகி மூலமாக கிடைக்கும். யார் என்னென்ன சொன்னாலும் எல்லா விதத்திலும் நீ என்னுடைய பிள்ளைதான். நீ எப்பொழுதும் எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளைதான். என்னுடைய பிள்ளைக்கு காலம் முழுவதும் நான் என்றும் எல்லா பொழுதிலும் துணையாகவும் பாதுகாப்பாகவும் என்றும் பாதுகாப்பாகவே இருப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.